எந்த அடிப்படையில் அந்த 10 லட்சத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு கேள்வியை கேட்டிருக்காங்க.
இது வந்து பல முறை பல பேரும் இது பண்ணியிருக்கிறார்கள். ஒரு தரப்பு கொடுக்கணும் அப்படின்னாங்க, ஒரு தரப்பு கொடுக்கக்கூடாதுன்னாங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எண்ணமாக இருக்கிறது. இன்றைக்கு ஹைகோர்ட்டு கூட அதில் எந்த தலையிட்டு சொல்லியிருக்கிறார்கள், வரவேற்கத்தக்கது. ஏன்னா இவர்கள் அரசாங்கம், திமுக அரசாங்கம், stalin அரசாங்கம் இந்த கள்ளச்சாராயத்தை முற்றிலும் அது ஒழித்து தமிழ்நாட்டை காக்க வேண்டும், tamil மக்களை காக்க வேண்டும், tamil இளைஞர்களை காக்க வேண்டும். இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்களினுடைய புழக்கம், தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுடைய எண்ணிக்கை, டாஸ்மாக் கடைகளை இவர்கள் படிப்படியாக குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து குறைத்து விட்டு நல்ல பள்ளி, நல்ல கல்வியை, நல்ல மாணவர்களுக்கு தேவையான யோகா இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அண்ணா.
annamalai வந்து பெரிய அரசியல் ஞானியான்னு கேட்டு எடப்பாடி பழனிசாமி பிரஸ் மீட் போயிருக்காருங்க. annamalai கடுமையான ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
அதுக்கு எங்கள் தலைவர் சிறப்பான பதிலை கொடுத்திருக்கிறார்.
தொடர்பா நீங்க என்ன சொல்றீங்க?
இதை தான் எங்கள் தலைவர் அதுக்கான பதிலை கொடுத்திருக்கிறார். எங்கள் தலைவரனுடைய செயல்பாடுகளால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது.
தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக தான் அவர் மட்டும் பேசுறாரு, பாஜக மற்ற தலைவர்கள் அமைதியா இருக்கிறாங்க, annamalai மட்டும்தான் அதிமுக அதிக அளவில் விமர்சிக்கிறாரு.
எல்லா தலைவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறோம். தேவைப்படுற நேரத்தில் எல்லாரும் தானே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி.
லோக்சபால வழக்கத்தை விட இந்த வாட்டி அதிகமான காரசாரமான விவாதமாக இருந்தது. ராகுல் காந்தி வந்து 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 பிரதமராக இருந்தாலும் காரசாரமான விவாதம். இந்த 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 காரசாரமான விவாதத்துக்கு என்ன காரணம்? இது வரைக்கும் இல்லாம இப்போ இந்த காரசார விவாதம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன?
அது எதிர்கட்சிகள் திட்டமிட்டு இந்த, ஏன்னா மூணாவது முறையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக அமைத்திருக்கிறார்கள். ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது அவர்களுக்கெல்லாம் பொறுக்கம் இல்லை. காங்கிரஸ் அரசாங்கம் இப்போ 3 தேர்தலில் முயற்சி செய்து கூட 100 சீட்டை இன்னும் அவர்களால் பிடிக்க முடியவில்லை. அதனுடைய ஒரு நாம் ஜெயிக்க முடியவில்லை என்ற ஒரு ஆதங்கமாக கூட அவர்கள் இடத்துல இருக்கக்கூடும். அல்லது இப்போ பிரதமர் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த ஆட்சி செய்வதற்கு நாம் தடங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று மக்களுக்கு நல்லது செய்வதை தடுக்கக்கூடிய செயலாக தான் நான்.
புதிய சட்டங்களுக்கு இப்போ ஒரு பலத்த எதிர்ப்பு வர பார்க்க முடியுது. குறிப்பா வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதுலேயுமே குறிப்பா சமஸ்கிருதம் வர்றது வந்து எதிர்ப்பு சம்பாதிச்சிருக்கிறது.
ஏங்க, இதில் சமஸ்கிருதம் கிடையாது, hindi கிடையாது. பேர் வச்சிருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்லையும் அந்த பெயர்களை மாற்றப்படும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால தமிழில் பேர் மட்டுமல்ல, சட்டத்தையும் தமிழில் தமிழாக்கம் செய்து கொடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறோம்.
அந்த மேட்டுப்பாளையம் கோவையுடைய அந்த இரட்டை ரயில் உங்கள்ட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்?
நாம் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தோம், அதாவது மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, சொல்கிறதோட செயல்படுறதில்லை. நான் தாராபுரத்தில் தேர்தல் நிற்கும் போது தாராபுரத்தை பழனியிலேருந்து தாராபுரம் வழியாக ஈரோடுக்கு ரயில் பாதை கொண்டு வருவோம்னு சொன்னேன். உடனடியாக அடுத்த பட்ஜெட்லேயே அதுக்கான திட்டத்தை கொண்டு வந்து இந்த ரயில் பாதையை அறிவிச்சிருக்கிறோம். அதே போல் இங்கு நான் கிட்டத்தட்ட மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனுடைய மேம்பாட்டுக்கு மட்டுமே 50 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்து மேட்டுப்பாளையத்தை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் ரயில் நிலையத்தை. ஏன்னா மேட்டுப்பாளையம் ஊட்டி செல்வதற்கு அல்லது மேட்டுப்பாளையத்திலிருந்து வியாபாரிகள் வருவதற்கு, மாணவர்கள் பொதுமக்கள் வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு பாதை, இரட்டை ஏற்கனவே இருக்கிற பாதை வந்து இரட்டை பாதையாக ஆக்க வேண்டும் என்பது அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அது நம்ம தேர்தல் வாக்குறுதியிலும் நாம் சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு அதை சந்தித்து ரயில்வே துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து பொதுமக்களுடைய கோரிக்கையை நாம் கொடுத்திருக்கிறோம். உடனடியாக ஆய்வு செய்து இரட்டை பாதை வழிவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என்பது, ஏன்னா நம்ம தேர்தலில் சொல்லியிருந்ததை நாம் நிறைவேற்றுவோம் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அந்த பகுதியில் ஜெயிச்ச ராஜா தொகுதி பற்றியோ சரி அல்லது அந்த மக்களை பற்றியோ அவர் கவலை கொள்வதும் விதமாக எந்த செயலும் செய்வதில்லை என்பது மக்களுடைய நீண்ட நாள் எண்ணமாக இருந்து கொண்டு அதெல்லாம் நிறைவேறும் விதமாக நாம் அந்த பகுதியில் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட தொடர்ந்து மக்களுடைய பணியை மக்களுக்காக நாம் அங்கிருந்து வேலை செய்வோம் என்பதுதான்.